வணக்கம் Radiomannar. பதிவு செய்யாமல் இயங்கும் மருந்தகங்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம். பதிவு செய்யப்படாத மருந்தகங்கள் இந்த மாத இறுதி வரை அதன் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் மூலம் பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வாய்ப்பளித்துள்ளதாக தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இணங்க தவறினால் அவற்றை மூட சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகார சபை எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய என் எம் ஆர் ஐ தலைவர் மருத்துவர் ஆனந்த விஜய் விக்ரம, தேவையான தொழில்முறை சான்றுகளை வைத்திருக்கும் தகுதி வாய்ந்த மருந்தாளரை பணியமர்த்தினால் மட்டுமே ஒரு மருந்தகத்தை பதிவு செய்ய முடியும் என்று கூறினார். அத்தகைய மருந்தாளர் இருக்கும் போது மட்டுமே நாங்கள் மருந்தகங்களை பதிவு செய்கின்றோம். பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு மருந்தகமும் ஒன்றை கொண்டிருக்க வேண்டும். இருப்பினும் பல மருந்தகங்கள் இன்னும் பதிவில்லாமல் இயங்குகின்றன என்றும் என் எம் ஆர் ஐ அவர்களுக்கு ஒரு வலைத்தளம் மூலம் பதிவுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த மாத இறுதி வரை அவர்கள் வலைத்தளம் மூலம் பதிவு செய்வதற்கான பொருத்தமான சமர்ப்பிப்புகளை செய்யலாம். அவர்கள் இணங்கவில்லை என்றால் பதிவு செய்யப்படாத மருந்தகங்களை மூடுவதற்கு நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். நாடு முழுவதும் உள்ள தனியார் மருந்தகங்களில் தகுதியற்ற நபர்கள் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் உட்பட மருந்துகளை வழங்குவதாக அரசு மருந்தாளர்கள் சங்கத்தின் குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய ஊடக சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் அஜித் திலகரத்ன, சில மருந்தகங்கள் மருந்துச்சீட்டு இல்லாமல் மருந்துகளை வழங்குகின்றன, இது சுகாதார விதிமுறைகளை மீறுகின்றது என்று கூறினார். எனவே நோயாளியின் பாதுகாப்பு மற்றும் சட்டத்துக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்காக மருந்தக ஊழியர்களின் தகுதிகளை கண்டிப்பாக சரிபார்க்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதுபோன்ற செய்திகளை தவறாமல் காண்பதற்கு எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. Mannar நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.